இந்த பாடலிலே தொண்டைமான் இளந்திரையன் கூறுகிறார், ஒரு சகடம் இருக்கிறது. சகடம் என்றால் வண்டி. வண்டி சக்கரம் பார்த்திருக்கீல்ல, கால் கோர்த்துருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சகடத்தை செலுத்துகின்ற முறை அறிந்தவன் செலுத்தினால் அந்த சகடமானது சரியான பாதையில், சரியான திசையில், சரியான இலக்கு நோக்கி செல்லும். ஒருவேளை அந்த சகடத்தை செலுத்தக்கூடியவன் செலுத்தக்கூடிய முறை அறியாதவனாக இருந்தால் அப்படிப்பட்ட அந்த சகடம் சரியான திசையில் செல்லாமல் பாதையிலிருந்து விலகி சேற்றிலே அகப்படும். அந்த சகடமானது அழியும், சகடத்தை செலுத்துபவனும் அழிவான் என்று இந்த கருத்தை இந்த பாடலிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்பாடலிலே உள்ளுரை அமைந்திருக்கிறது. என்ன உள்ளுரை? ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவன் ஆட்சி செய்கின்ற முறை அறிந்தவனாக இருந்தால், ஆட்சி செய்வதில் தெளிந்த அறிவுடையவனாக இருந்தால், அந்த நாட்டினை முறையாக ஆட்சி செய்து முறையாக வரிகளை வசூலித்து மக்களை துன்பப்படுத்தாமல் மக்களையும் காத்து நாட்டையும் காத்து அமைதி வழியில் அன்பு வழியில் அந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாப்பாக ஆட்சி செய்வான். ஒருவேளை இந்த நாட்டை ஆள்கின்ற மன்னன், ஆட்சி செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்த மன்னன் ஆட்சி செய்வதற்கான அறிவை பெறவில்லை என்றால், ஆட்சி செய்வதற்கான முறைகளை அறியாதவனாக இருந்தால் அவன் தவறான வழியில் மக்களை வழிநடத்துவான், தவறான வழியில் வரியினை விதிப்பான், மக்களை துன்புறுத்துவான். அப்படிப்பட்ட நாட்டை போர்மேகம் சூழும், பகை சூழும், போர் மூழும், மன்னன் அழிவான், மக்கள் அழிவார்கள், நாடும் அழியும். எவ்வாறு ஒரு சகடத்தை செலுத்த தெரியாதவன் அந்த சகடத்தை செலுத்துகின்ற பொழுது அது தன்னுடைய பாதையிலிருந்து விலகி சேற்றில் அகப்பட்டு வண்டியும் அழிந்து செலுத்துவனும் அழிவானோ, அதை போல இதுதான் இங்கே இருக்கின்ற உள்ளுரை. ஒரு நாட்டை ஆட்சி செய்கின்ற மன்னன் ஆட்சி முறையை அறிந்திருக்க வேண்டும். ஆட்சி முறையை அறிந்திருந்தால் முறையான பாதையில் முறையான வழியில் அவன் ஆட்சி செய்வான், மக்களை காப்பான், பகையிலிருந்து நாட்டை காப்பான்.
பொருளாதாரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துவான். அப்படி ஒரு மன்னன் அந்த முறையை அறியாதவனாக இருந்தால் அந்த நாடு துன்புறும். முறையாக அவனுக்கு வரியை வசூலிக்க தெரியாது, ஏற்றத்தாழ்வு நிகழும், மக்கள் துன்புறுத்தப்படுவார்கள், பகை சூழும், போர் மூழும், நாடு அழியும், மக்கள் அழிவார்கள், மன்னனும் அழிவான். அதான் உள்ளுரை. வெளிப்படுத்தப்பட்ட கருத்து ஒன்றாக இருக்கும், உள்ளே உறைந்திருக்கின்ற மற்றொரு உண்மை ஒன்றாக இருக்கும். இந்த உள்ளுரை உவமம் அப்படின்னு சொல்றது. அதை கால்வார் கோத்து ஞாலத்து இயக்கும் காவர் சாகாடு உகைப்போன் மானின் ஊரின்றாகி ஆறினிதுபடுமே. உய்ப்போன் தேற்றானாயின் வைகளும் பகைக்கூர் அள்ளற்பட்டு மிக பல பல நோய் தலை தலை தருமே. இது ஆட்சி செய்வதற்கான உள்ளுரையாக சொல்லப்பட்டு.